வணக்கம் நண்பர்களே. லக்னத்தில் குரு இருப்பவர்களின் பலன்கள் குறித்து இன்று காண இருக்கின்றோம். லக்னத்தில் குரு இருப்பவர்கள் இயல்பாகவே சிறந்த அறிவு, ஞானம், கல்வி, நல் ஒழுக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களால் மதிக்கப்படக்கூடிய அந்தஸ்தில் இருப்பார்கள். இவர்கள் நல்ல ஆரோக்கியமான உடல் அமைப்பையும் வலுவான உடலையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், அதிர்ஷ்டத்தை மிக எளிதாக ஈட்டுவார்கள். சமூகத்தில் மிக உயர்வான அந்தஸ்தையும் மரியாதையையும் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையை எப்பொழுதும் பாசிட்டிவான மனநிலையுடன் அணுகக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மிகவும் நம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். இவர்கள் மேன்மையான எண்ணங்களையும் நல் ஒழுக்கங்களையும் நல்ல பண்புகளையும் போதிக்கும் திறனை கொண்டவர்களாக இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர்கள், நண்பர்களுடன் பகிருங்கள்.